சகுனி கர்ணத்துக்கான தெய்வம் யாரு, கர்ணநாதர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருநள்ளாறுல இருக்கக்கூடிய சனி பகவான் தானுங்க. அந்த தர்ப்பணேஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய சனி பகவான் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்ணநாதராக வராரு. இல்லை நாங்கள் அங்கேயே தான் போகணுமா அப்படின்னு கேட்டால், இல்லை அங்கே போக முடியாத பட்சத்தில் உங்கள் பக்கத்தில் இருக்க கோவிலில் இருக்கக்கூடிய, குறிப்பாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சனி பகவான் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. இல்லை அது கூட என்னால் போக முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு ஒரு நல்லெண்ணெய் விளக்கு வச்சுட்டு வர்றது நல்லதுங்க. குறிப்பாக கர்ணநாதரை பொறுத்த வரைக்கும் மாதம் ஒரு தடவை வந்து கர்ணநாதரை பார்த்துட்டு வரும்போது நம்ம வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஏற்றங்கள் நடக்குங்க. குறிப்பாக இந்த சகுனி கரணம் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை வருங்க. இது ஸ்திர கரணம். அதனால அந்த மாதம் ஒரு தடவை மற்ற கரணங்களுக்கான வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு 8 தடவை வருங்க. ஆனால் ஒரு 4 கரணம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 27 நாளுக்கு ஒரு தடவை தான் வரும். அந்த ஒரு நாளில் நீங்கள் தவறாமல் உங்களோட திருநள்ளாறு